அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி நம்ம டாபிக் பார்க்க போறோம்னா Piles. இந்த Piles எதனால் ஏற்படுது, அதை நம்ம எப்படி நம்ம போக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக Piles பார்த்தீங்கன்னா ரெக்டம் ஆனஸ், அதாவது மலவாய் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஏற்படுது. மோஷன் போகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெக்டம் ஆனஸ் சொல்லுவாங்க. ரெக்டம் ஆனஸ்னா அந்த மலம் வந்து வெளியேற்றக்கூடிய இடம். இந்த ரெக்டம் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா உருண்டையான ஒரு தடிமனான ஒரு அமைப்பு மாதிரி ஏற்படும். இது வந்து பார்த்தீங்கன்னா இது உருண்டு காணப்படும். அப்படின்னா இது உருண்டை உருண்டையாக இருக்கும். ஓகேவா? அது எந்தெந்த காரணத்தினால வந்து ஏற்படுது பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒபிசிட்டி அதிகமாக இருந்தாலோ இல்லை பிரெக்னன்சி டைமில் வந்து இருந்தாலோ அவங்க எடுக்கிற ஃபுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜங்க் ஃபுட்டை வந்து அதிகமாக வந்து எடுப்பாங்க. அந்த மாதிரி எடுத்தாலும் இந்த Piles வர வாய்ப்பு இருக்குது. அதே போல் அதிக நேரம் உக்காந்தாலோ இல்லை அதிக ஸ்ட்ரெஸ் இருந்தாலோ Piles வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி டிரைவர்ஸ், பொதுவாக இந்த லாரி டிரைவர்ஸாக இருக்கட்டும், பஸ் டிரைவர்ஸாக இருக்கட்டும், ரொம்ப நேரம் உட்காந்து இந்த வந்து வண்டி ஓட்டினாலும் அளவுக்கு அதிகமான வெப்பம் வந்து ஏறி இவங்களுக்கு Piles ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி Piles ஏற்பட பல காரணங்கள் சொல்லலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த Piles எந்தெந்த இடத்துல பொதுவாக இந்த ரெக்டம் ஆனஸில் எந்தெந்த இடத்துல ஏற்படும்னா, பொதுவாக இன்டர்னல், எக்ஸ்டர்னல் இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கீறல் விழுந்து அதில் ரத்தம் வந்து ஏற்படல பார்த்தீங்கன்னா அதை ஃபிஸ்டுலா சொல்லுவாங்க, இல்லைன்னா ஃபிஸ்டுலா சொல்லுவாங்க. இந்த மூலம் வர்றவங்களுக்கு என்னென்ன அறிகுறி இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பொதுவாக அவங்களுக்கு இந்த மலம் கழிக்கிற இடத்துல அளவுக்கு அதிகமான வலி அவங்க உணர்வாங்க, ஸ்வெல்லிங் அதாவது வீக்கம் வந்து இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சில டைம் பிளட்டு வந்து நிறையா போக சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வயிறு ரொம்ப வலிக்கும். அதே மாதிரி அவங்க மலம் கழிக்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இதை எப்படிலாம் கம்மி பண்ணலாம்னா அளவுக்கு அதிகமான தண்ணி குடிப்பதன் மூலம் இதை நம்ம கட்டுப்படுத்தலாம். பொதுவாக உடம்பு குளிர்ச்சியாக வச்சுக்கணும். கேரட்டு, முள்ளங்கி, வாழைப்பழங்களாக இருக்கட்டும், ஆரஞ்சு பழங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி பழ வகைகள் அளவுக்கு அதிகமாக நீங்கள் சாப்பிட்றது மூலமும் உங்களுக்கு அந்த மூலம் சரியாகும். அதே போல் இந்த கற்றாழையை பற்றி பார்த்தீங்கன்னா வெட்டி எடுத்து அதை நீங்கள் சாப்பிடுவதன் மூலமும் உங்களுக்கு அது நீங்கும். நீங்கள் தேங்காய் சிரட்டை எடுத்து அதை அரைச்சி அதை மோருடன் 2 ஸ்பூன் போட்டு நீங்கள் குடிச்சிட்டு வர்றது மூலம் இந்த மூலம் சரியாகும். ஏன்னா அந்த மூலக்கட்டிகள் வந்து என்னென்னா வெடித்து அப்போனா அதை அறுத்து அதுக்கப்புறம் வந்து என்னென்னா அது வெளியே போக நல்லா வாய்ப்பாக அமையும். அதே போல் நீங்கள் கற்றாழை சாப்பிட்றது மூலம் உங்களுக்கு உடம்பு குளிர்ச்சியாகும். இந்த உடம்பு குளிர்ச்சி ஆகிறது மட்டும் இல்லாமல் அந்த மலம் கழிக்கிற இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா வந்து என்ன உடம்பு குளிர்ச்சி ஆகும். இந்த உடம்பு குளிர்ச்சி ஆனது பார்த்தீங்கன்னா அளவு அதிகமாக சூடு தணியும். அளவுக்கு அதிகமாக தண்ணி குடிப்பதன் மூலம் உங்களுக்கு அந்த மூலம் சரியாகும். பொதுவாக மூலம் வந்து இன்டர்னல்ல இருக்கிற மூலம் வந்து வந்தால் அது எடுத்தால் திருப்பி திருப்பி வரும். ஆனால் எக்ஸ்டர்னல் இருக்கிற மூலம் அது எடுத்தால் திருப்பி வராது. ஏற்கனவே வீடியோ சொல்லியிருந்த மாதிரி இந்த கிட்னியில் வந்து ஏற்படுற கிட்னி ஸ்டோன் ஒரு டைம் எடுத்தால் அது திருப்பி வராது. யூரிட்டரில் வந்து கிட்னி ஸ்டோன் வந்து ஏற்பட்டால் அது திருப்பி திருப்பி வரும்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொன்னோம். அதே மாதிரி தான் இந்த பைல்ஸும். அதே போல் என்னென்ன ஃபுட்டில் அது தவிர்க்கப்படணும்னு சொல்லிட்டு முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த சோயா பீன்ஸ், அளவுக்கு அதிகமான சோயா பீன்ஸ் சாப்பிட்றதுனால உடல் சூட்டை அதிகப்படுத்துது. இந்த உடல் சூட்டை அதிகரிக்கிற மூலம் உங்களுடைய பைல்ஸோட வீரியம் வந்து அதிகரிக்கும். இந்த பைல்ஸோட வீரியம் அதிகரிக்கிறனால உங்களுக்கு வலி, அதுக்கப்புறம் நிறையா விதமான சைடு எஃபெக்ட்ஸ் ஏற்படுத்தலாம். அதே போல் உடம்பு சூடாக அதிகமாக இருக்கிற பொருள், அந்த மாதிரி இருக்கிற ஐஸ்கிரீமாக இருக்கட்டும், இந்த ஃப்ரைட் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், இந்த சிக்கன் பர்கர் இந்த மாதிரி சொல்லிட்டு தவிர்க்கப்படுங்க. கோலா, பெப்சி, மிரண்டா இந்த மாதிரி குளிர்பானங்களும் உடலுக்கு அளவுக்கு அதிகமான சூட்டை கிளப்பக்கூடியது. அதனால் இதையும் தவிர்ங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பிரெட்டாலான செயல்பட்ட பொருட்கள், கேக்காக இருக்கட்டும், பிஸ்கட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி நீங்கள் பொருட்கள் தவிர்க்கப்படுறது மூலமும் உங்களுக்கு இந்த Piles சரியாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமென நம்புகிறேன். நன்றி.